வாழ்க வளமுடன் நண்பர்களே. உங்க வீட்ல இறந்து போன உங்க அப்பா அம்மாவோட போட்டோவை நீங்க வச்சிருக்கீங்களா? அப்போ ஒரு நிமிஷம் நில்லுங்க. அந்த போட்டோ வைக்கக்கூடாத இடத்துல இருந்தா உங்க குடும்பத்துக்கு என்னவெல்லாம் நடக்கும்னு தெரியுமா? வாஸ்து சாஸ்திரம் சொல்ற அதிர்ச்சியான உண்மையை கேளுங்க. அன்புக்குரிய பெற்றோரின் புகைப்படங்களை வீட்டில் வைத்திருப்பது என்பது அவர்கள் மீது நாம் வைத்திருக்கும் அன்பு, பாசம் மற்றும் மரியாதை ஆகியவற்றின் வெளிப்பாடே ஆகும். அவர்கள் நம்முடன் இல்லாவிட்டாலும் அவர்களின் நினைவுகளை போற்றும் விதமாக புகைப்படங்களை வைத்திருப்பதில் தவறில்லை. எனினும் நமது கலாச்சார மற்றும் வாஸ்து சாஸ்திர நம்பிக்கைகளின்படி முன்னோர்கள் அல்லது மறைந்தவர்களின் புகைப்படங்களை வைப்பதற்கு சில விதிமுறைகள் உள்ளன. இந்த விதிகள் நமது குடும்பத்தில் அமைதியையும் நல்லிணக்கத்தையும் நேர்மறை ஆற்றலையும் நிலைநிறுத்துவதற்காக பரிந்துரைக்கப்படுகின்றன. உங்கள் வாழ்க்கையில் அமைதியை, ஆன்மீக வளர்ச்சியை, பெற்றோரின் ஆசீர்வாதத்தை விரும்புகிறீர்களா? அப்படியானால் இந்த வீடியோவை லைக் பண்ணி கடைசி வரை கவனமாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறைந்த பெற்றோரின் புகைப்படங்கள் எங்கே வைக்கலாம்? வாஸ்து சாஸ்திரத்தின்படி முன்னோர்களின் படங்களை வைப்பதற்கான சிறந்த இடங்களும் திசைகளும் பின்வருமாறு. ஒன்று. சரியான திசை தென் திசை அல்லது தென்மேற்கு மூலை. தெற்கு திசை சவுத் அல்லது தென்மேற்கு மூலை சவுத் வெஸ்ட் கார்னர் முன்னோர்களுக்கான இடமாக கருதப்படுகிறது. தென் திசை யமனுக்கு யம தர்மராஜா உரியது என்றும் இது பித்ருஸ்தானம் என்றும் அழைக்கப்படுகிறது. படம் வைக்கும் முறை: படத்தை தெற்கு சுவரில் மாட்ட வேண்டும். அப்போதுதான் அதில் உள்ளவர்களின் முகம் வடக்கு திசையை பார்த்தவாறு இருக்கும். இந்த திசையில் படங்களை வைப்பது குடும்பத்திற்கு சீரான வளர்ச்சியையும் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தையும் பெற்றுத் தரும் என்று நம்பப்படுகிறது. இரண்டு. மாற்று திசை வடக்கு திசை. சில வாஸ்து நிபுணர்களின் கூற்றுப்படி வடக்கு திசையில் படங்களை மாட்டி அதில் உள்ள நபர்களின் முகம் தெற்கு திசையை நோக்கி பார்ப்பது போல வைப்பதும் நல்ல பலனைத் தரும். எங்கே வைக்கக்கூடாது? தவிர்க்க வேண்டிய இடங்கள். மறைந்தவர்களின் படங்களை வைக்க முற்றிலும் தவிர்க்க வேண்டிய சில முக்கிய இடங்கள் உள்ளன. பூஜை அறை. இது மிக முக்கியமான விதி. மறைந்தவர்களின் படங்களை கடவுள் சிலைகள் அல்லது படங்களுடன் சேர்த்து பூஜை அறையில் வைக்கக்கூடாது. முன்னோர்கள் வணக்கத்துக்குரியவர்கள்தான் என்றாலும் அவர்களை கடவுளுக்கு சமமாக கருதக்கூடாது என்பதால் இது வாஸ்து தோஷத்தை ஏற்படுத்தும் என கருதப்படுகிறது.
இது குடும்பத்தில் துரதிருஷ்டத்தையும் எதிர்மறை சக்தியையும் உண்டாக்கலாம். படுக்கை அறை. கணவன் மனைவி உறவுக்கான இந்த அறையில் மறைந்தவர்களின் படங்களை வைப்பதை தவிர்க்க வேண்டும். அப்படி வைத்தால் தம்பதியிடையே சண்டைகள், பூசல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது என்றும் அது அவர்களின் தனிப்பட்ட உறவை பாதிக்கும் என்றும் நம்பப்படுகிறது. சமையலறை, கிச்சன் சோகஸ்மேலி. சமையல் என்பது வீட்டின் நெருப்பு மூலை, அக்னி மூலை என்பதால் உணவைச் சமைக்கும் இந்த இடத்தில் முன்னோர்களின் படங்களை வைப்பதும் நல்லதல்ல. கதவுக்கு நேர் எதிரே. படங்களை எப்போதுமே வீட்டின் பிரதான வாசலை நோக்கி அல்லது கதவுக்கு நேர் எதிரே தொங்கவிடக்கூடாது. வாழ்பவர்களின் படங்களுடன் சேர்த்து உயிருடன் இருப்பவர்களின் படங்களுடன் மறைந்தவர்களின் படங்களை சேர்த்து வைப்பதை தவிர்க்க வேண்டும். இது உயிருடன் இருப்பவர்களுக்கு பாதகமாக அமையக்கூடும் என்ற நம்பிக்கை உள்ளது. கூடுதல் முக்கிய வாஸ்து குறிப்புகள். படத்தை மாட்டலாமா, வைக்கலாமா? முன்னோர்களின் படங்களை சுவரில் தொங்க விடுவதை விட ஒரு மர ஸ்டாண்ட் அல்லது நிலையான பீடத்தில் வைத்து வணங்குவதே சிறந்தது என்று சில வாஸ்து நிபுணர்கள் கூறுகிறார்கள். தூய்மை. படங்களை எப்போதுமே தூய்மையாக வைத்து சுத்தமான சட்டகத்தில் வைத்திருக்க வேண்டும். மாலை. படங்களுக்கு கருப்பு ஓரமுள்ள சட்டகத்தை பயன்படுத்துவது அல்லது வெள்ளை மஞ்சள் நிற மாலையை அணிவிப்பது மரியாதைக்கான ஒரு வழியாக கருதப்படுகிறது. தவிர்க்க வேண்டியவை: படங்களுக்கு அருகில் அசுத்தமான பொருட்கள், குப்பைத் தொட்டி, ஆஷ்ட்ரே போன்றவற்றை வைக்கக்கூடாது. மனதின் அமைதி. வாஸ்து விதிகளும் நம்பிக்கைகளும் ஒருபுறமிருக்க, நீங்கள் அப்படத்தை பார்க்கும்போதெல்லாம் மகிழ்ச்சியான மற்றும் நேர்மறையான நினைவுகள் மட்டுமே ஏற்பட வேண்டும். படம் உங்களுக்கு அதிக துக்கத்தையும் மன உளைச்சலையும் தந்தால், அது கண்ணுக்குத் தெரியாத ஒரு மூலையில் அல்லது மூடிய ஆல்பங்களில் வைப்பதே நல்லது என்று உளவியலாளர்கள் பரிந்துரைக்கின்றனர். மறைந்த பெற்றோரின் நினைவை போற்றுவது நம் கடமை. அதை வாஸ்து விதிகளை பின்பற்றி நேர்மறை ஆற்றல் பெருகும் வகையில் செய்வதன் மூலம் உங்கள் குடும்பம் அமைதியுடனும் சுபிட்சத்துடனும் வாழலாம். நம்மில் ஒவ்வொருவரும் ஒரு நாளில் தந்தையையோ தாயையோ இழக்க நேரிடுகிறது. அவர்கள் நம்மை வளர்த்தவர்கள், நம்மை காத்தவர்கள். அவர்கள் நினைவாக ஒரு புகைப்படத்தை வீட்டில் வைத்திருப்பது நம்முடைய பாசத்தின் வெளிப்பாடு. ஆனால் சில சமயங்களில் அந்த பாசம்தான் நம்முடைய வாழ்க்கையில் நம்மை கட்டிப்போடும் சங்கிலியாக மாறும் என்பதை பலர் அறியவில்லை. இந்தக் கதை ஒரு உண்மையான சம்பவத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. மீனா என்ற ஒரு பெண். அவள் ஒரு சாதாரண குடும்பத்தைச் சேர்ந்தவர். நல்ல கணவர், இரண்டு குழந்தைகள், ஒரு சிறிய தொழில். வாழ்க்கை அமைதியாகச் சென்று கொண்டிருந்தது. ஆனால் திடீரென அவளுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஒன்றுபின் ஒன்றாக ஆரம்பமானது. கணவருக்கு வேலை போய்விட்டது.
குழந்தைகள் அடிக்கடி நோய்வாய்ப்பட்டனர். வீட்டில் சண்டைகள், மன அமைதி இல்லாத நிலை. அவள் எதையும் சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை. மீனாவுக்கு மிகவும் பிடித்தவள் அவளுடைய தாய். சில ஆண்டுகளுக்கு முன் தாய் இறந்தபோது, அவள் தன் தாயின் புகைப்படத்தை தன் படுக்கையறையில் தன் தலையணைக்கு எதிரே வைத்திருந்தாள். தினமும் அந்த புகைப்படத்தை பார்த்து பேசுவாள். அம்மா, நீ இருந்திருந்தா இந்த பிரச்சனை எதுவும் வந்திருக்காது என்று சொல்லி அழுவாள். அவளுக்கு அந்த புகைப்படம்தான் ஆறுதலாக இருந்தது. ஆனால் அவளுக்குத் தெரியாமல் அந்த புகைப்படமே அவளின் வாழ்க்கையில் அமைதியை கவர்ந்து கொண்டு இருந்தது. ஒரு இரவு மீனாவுக்கு ஒரு கனவு வந்தது. அவளது தாயார் அவள் முன் வந்து நின்றார். முகத்தில் ஒளி இருந்தது, ஆனால் குரலில் துயரம். மீனா, என் ஆன்மாவை அமைதியாக விடு. தினமும் என்னை அழைத்து அழுது வைப்பதால் நான் மேலே செல்ல முடியவில்லை என்று சொன்னார். மீனா பயந்தாள். அதே சமயம் மனதுக்குள் ஒரு உணர்வு எழுந்தது, இதற்குப் பின்னால் ஏதோ ஒரு ஆன்மீக காரணம் இருக்கலாம். அடுத்த நாள் காலை அவள் அருகிலிருந்த ஒரு ஆசாரியரைச் சந்தித்தாள். அனைத்தையும் கூறினாள். அந்த ஆசாரியர் அமைதியாக கேட்டார். பின் சொன்னார், மகளே, இறந்தவர்களின் புகைப்படத்தை வைத்திருப்பது தவறு இல்லை. ஆனால் அதை எங்கே, எப்படி வைத்திருக்கிறாய் என்பதுதான் முக்கியம். நீ தாய் புகைப்படத்தை தன் படுக்கையறையில் வைத்திருக்கிறாய். அதனால் அவளின் ஆன்ம சக்தி உன் அறைக்குள் நிழலாக இருந்து உன் மன அமைதியை கவர்ந்து கொள்கிறது. நீ அவளை நினைவில் வைத்திருக்கலாம். ஆனால் அவளின் ஆன்மாவை பூமியில் கட்டி வைக்கக்கூடாது. அது உனக்கும் அவளுக்கும் துன்பம்தான். மீனா கண்ணீருடன் கேட்டாள், அப்போ நான் என்ன செய்யணும் சாமி? அவர் புன்னகைத்தார். அந்த புகைப்படத்தை தன் படுக்கையறையிலிருந்து அகற்று. பூஜை அறையில் வைக்கவும். தினமும் அல்ல, மாதந்தோறும் அமாவாசை நாளில் மட்டும் பூவிட்டு தீபம் ஏற்றி வணங்கு. அதுவே உண்மையான நினைவாகும். மேலும் அவளின் பெயரில் ஒரு நற்காரியம் செய். அன்னதானம், வஸ்திரதானம் அல்லது ஒரு ஏழை குழந்தைக்கு புத்தகம் கொடு. அதுவே உன் தாய்க்கு கிடைக்கும் பெரிய புண்ணியம். அவள் அதேபடி செய்தாள். புகைப்படத்தை பூஜை அறையில் வைத்தாள். தினமும் பார்ப்பதை நிறுத்தினாள். மாதந்தோறும் ஒரு முறை மட்டும் அமாவாசை நாளில் தீபம் ஏற்றி வணங்கினாள். அதிசயமாக சில வாரங்களில் அவளுடைய வாழ்க்கை மாறத் தொடங்கியது. கணவருக்கு வேலை கிடைத்தது. குழந்தைகள் ஆரோக்கியமாக ஆனார்கள். வீட்டில் சண்டைகள் குறைந்தன.
மன அமைதி திரும்பி வந்தது. அவளுக்கு புரிந்தது, உண்மையான பாசம் என்பது ஆன்மாவை பிடித்து வைப்பது அல்ல, அதை அமைதியாக விடுவிப்பதுதான். நாம் பலரும் பெற்றோர்களின் புகைப்படங்களை வீட்டில் வைத்திருக்கிறோம். ஆனால் நாம் செய்யும் சில சிறிய தவறுகள் நம்முடைய வாழ்க்கையையும் அவர்களின் ஆன்ம அமைதியையும் பாதிக்கலாம். அதனால் சில முக்கியமான விஷயங்களை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். படுக்கையறையில் இறந்தவர்களின் புகைப்படம் வைக்காதீர்கள். அது உறவுகளில் மன அழுத்தத்தை உண்டாக்கும். பூஜை அறையில் அல்லது வடபுறத்தில் வைக்கலாம். தீபம், பூ, புகை இல்லாமல் வைத்திருப்பது தவறு. அவர்கள் புகைப்படம் மண்ணில் சிக்காமல் ஒளியுடன், தூய்மையுடன் இருக்க வேண்டும். மாதந்தோறும் ஒரே நாளில் வணங்குவது போதும். தினமும் நினைத்து அழுதால் அவர்கள் ஆன்மாவும் நம்முடைய மனமும் அமைதியில்லாமல் போகும். அவர்களின் நினைவாக நற்காரியம் செய்வதுதான் மிகப்பெரிய வணக்கம். காலம் கடந்து மீனா மீண்டும் ஒரு நாள் கனவில் தன் தாயை பார்த்தாள். இம்முறை தாயார் சிரித்துக் கொண்டு சொன்னார், மீனா, இப்போ நான் அமைதியாக இருக்கிறேன் மகளே. அதிலிருந்து அவள் அந்த புகைப்படத்தை பார்த்தால் சோகமில்லை, ஒரு அமைதி உணர்ச்சி மட்டுமே. அந்த புகைப்படம் இனி துயரத்தின் நினைவல்ல, ஆசீர்வாதத்தின் சின்னமாக மாறியது. நண்பர்களே, நம்முடைய அன்புக்குரியவர்கள் நம்மை விட்டு பிரிந்தாலும் அவர்கள் நம் இதயத்தில் என்றென்றும் இருப்பார்கள். ஆனால் அவர்கள் ஆன்மாவை நம்முடைய கண்ணீரால் இங்கே கட்டி வைக்கக்கூடாது. அவர்கள் மேலே சென்று அமைதியாக இருப்பதே நமக்கும் அவர்களுக்கும் நன்மை. அவர்களின் ஆசீர்வாதம் மேலே இருந்து நம்மை காக்கட்டும். அதனால் இன்று ஒரு நிமிடம் எடுத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கும் புகைப்படங்களை பாருங்கள். அவை எங்கே இருக்கின்றன என்று சிந்தியுங்கள். அவர்களை பாசத்தால் அல்ல, அறிவால் வணங்குங்கள். அவர்களின் பெயரில் ஒரு நல்ல செயல் செய்யுங்கள். அதுவே அவர்களுக்கு அளிக்கும் மிகப்பெரிய மரியாதை. நண்பர்களே, நம்முடைய பெற்றோர்கள் நம்மை நேசித்தார்கள், நம்மை காத்தார்கள். அவர்களின் நினைவுகளை பாதுகாப்பது நம் கடமைதான். ஆனால் அந்த நினைவுகள் நம்மை கட்டிப் போடாமல் நம்மை முன்னேற்றம் பெறச் செய்ய வேண்டும். அவர்கள் நம்மை ஆசீர்வதிக்க மேலே இருந்து இருக்க வேண்டும். நாம் அவர்களை கீழே இழுக்கக்கூடாது. அவர்களின் ஆன்மா அமைதியாக இருக்கட்டும், நம்முடைய வாழ்க்கை வளமாக இருக்கட்டும். இன்று வீடியோ பார்த்த பிறகு உங்கள் வீட்டில் இருக்கும் புகைப்படங்களை ஒரு முறை பாருங்கள். அவர்கள் அமைதியாக இருக்கிறார்களா? அல்லது நீங்கள் அவர்களை நினைவால் கட்டி வைக்கிறீர்களா? அறிவுடன் வணங்குங்கள், பாசத்துடன் வாழுங்கள், அமைதியுடன் முன்னேறுங்கள். வாழ்க வளமுடன் நண்பர்களே. இது உங்கள் Buddha Shastra. இப்படியான ஆன்மீக உண்மைகளை அறிய வீடியோவை லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.